வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவுருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே பருக நிந்தனை சைவனிந்தனை பிராமணம் கேவல் செய்யுரா சதுரும் பிறவிதீதனா பேதைய தம்மோடு வினக்கும் உறுதி நல்லறம் செய்வர் தங்களோடு உறவும் யாது நல் அன்பர் கேட்கினும் உதவுறும் இயல்பும் மாதவத்தினோர் உறுப்பினும் வணங்கிடும் மகிழ்வும் ஓது நல் உபதேசமே யுதியும் அன்ப தீது செய்யணும் சிவசெயல் எனக்குளும் தெளிவும் மனமும் வாக்கும் அன்பர்வால் உருப்படு செயலும் கனவிலும் அன்பற்கடிமையாம் கருத்தும் நினைவில் வேறொரு தெய்வம் வழிபடா நிலையும் புனிதன் புகழ் நாள்தொரும் உரைத்திடும் புழிவும் தீமையாம்புற நெறிகள் ஒளித்திடும் திறனும் வாய்மையாகவே பிறர்பொருள் பொருள் வடனும் ஏமுறும் பரதாரம் நச்சீடாதனன் நோன்பும் தூய்மை நெஞ்சில் யான் எனது எனும் செருக்குரா துறவுமாகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வையத்துள் வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் பொற்றியோம் நமஸ் மனமொழி மீகலாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் பொற்றியோம் சிவாய் கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மை உடன்பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் பொற்றியோம் சிவாய் இன்று பிறந்த நாள் காணும் பிகாம்பிஏ இளங்கலை மாணவி வினிதா வணிகவியல் தனசிரி இலக்கியவியல் ஜனனியின் தோழன் அருண்குமார் கிருத்திகா ஓசாம்பிகாவின் மகள் சங்கீதா சந்தியாவின் தம்பி சந்தோஷ் ராணியம்மாளின் அண்ணன் தங்கராஜ் ஆர்த்தி தீபிகா அக்கா மகன் கீதா நித்யா பிரபாகரன் சத்யாவின் தோழி ராஜேஸ்வரி வணிகவியல் பாரதி பிரியாவின் தங்க பிரியதர்சினி தரணிதரன் அஞ்சலி ராஜேஸ்வரி தனஸ்ரீ கனிக்குரித்துறை ஆசிரியர் கற்பக தீபா கனிக்குரித்துறை வனிதாவின் தங்கை ஆகியோரும் ராஜாஜி அவர்களுடைய பிறந்த நாளிலே பிறந்த நாள் காண்கின்றார்கள் அவர்களும் மனநாள் காணும் கோவை திருப்பதி புவனேஸ்வரி இணையவர் திருப்பூர் சிவபிரகாசு ஜெகதீஸ்வரி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைகளுடைய வேண்டுவோம் பொற்றியோம் நம சிவாய் உடல்நலம் மனநலம் துண்டியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் பொற்றியோம் நம சிவாயம் பகையுணர்வுடையோரும் இந்நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம் பொற்றியோம் நம சிவாயம் நிறைவாக நமக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் உலக ஆட்சி உயர் ஒழுக்கத்தோடு உலகினிலே குழந்தைகளை வளர்க்கும் திட்டம் பார்முழுதும் பொருள்துறையில் சமநய நீதி பல ஒன்றிணைந்த பொருளாதாரம் சீர்திருத்த சிக்கனமாம் சிறந்த வாழ்வு தெய்வநிலை அகத்துணரும் இறைவணக்கம் நேர்வழியில் விஞ்ஞானம் பயனாய் கொள்ளும் நெறிமுறைகள் இவை வாழ்வு காண்போம் திருச்சிற்றம்பலம்